வணக்கம் அன்பு நண்பர்களே, நமது Pira Insight சேனலில் மற்றுமொரு மனதை கவரும் ஆன்மீக அறிவியலும் கலந்த உங்கள் வாழ்க்கையை மாற்றும் பயணத்துக்கு தயாராகுங்கள். இன்று நாம் பேசப்போவது ஒரு சாதாரண கண்ணாடி நீரை வைத்து உங்கள் கனவுகளை, ஆசைகளை, இலக்குகளை பிரபஞ்சத்தின் முன் வெளிப்படுத்தி அவற்றை நிஜமாக்கும் ஒரு மந்திர முறை பற்றி. நீங்கள் எப்போதாவது நினைத்தீர்களா, ஒரு குவளை நீர் உங்கள் வாழ்க்கையை தலைகீழாக மாற்ற முடியுமா? உங்கள் மனதின் ஆழத்தில் உள்ள ஆசைகளை பிரபஞ்சத்துக்கு அனுப்பி அவற்றை உங்கள் கைகளில் கொண்டு வர முடியுமா? ஆம், முற்றிலும் முடியும். இந்த நீர் முறை உங்கள் வாழ்க்கையில் புரட்சியை ஏற்படுத்தும் ஒரு ரகசிய ஆயுதம். இன்றைய காணொளியில் இந்த முறையை எப்படி செய்ய வேண்டும், இதன் பின்னணியில் உள்ள ஆழமான அறிவியல் மற்றும் ஆன்மீக ரகசியங்கள் மற்றும் இதை உங்கள் அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தி எப்படி வெளிப்படுத்துவது என்பதை தெளிவாக விளக்கப் போகின்றேன். எனவே ஒரு கண்ணாடி நீரை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் இருக்கையில் உற்சாகமாக அமருங்கள். இந்த மந்திர பயணத்துக்கு தயாராகுங்கள். நமது Pira Insight சேனலில் இதுபோன்ற உயிரோட்டமான மாற்றத்தை ஏற்படுத்தும் உள்ளடக்கங்களை தொடர்ந்து பெற இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து இந்த அறிவு மந்திரத்தை உலகெங்கும் பரவச் செய்யுங்கள். சரி, வாருங்கள், இந்த முறையின் ஆழமான உலகத்திற்குள் மூழ்வோம். நீர்முறை என்பது ஒரு எளிமையான ஆனால் பிரமிக்க வைக்கும் ஆன்மீக மற்றும் அறிவியல் கலந்த நுட்பமாகும். இதில் நீங்கள் ஒரு கண்ணாடி நீரை பயன்படுத்தி உங்கள் எண்ணங்களையும் உணர்வுகளையும் ஆசைகளையும் பிரபஞ்சத்திற்கு அனுப்பி அவற்றை உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படுத்துவீர்கள். இந்த முறை உலகெங்கும் ஆயிரக்கணக்கான மக்களால் பயன்படுத்தப்பட்டு அவர்களின் வாழ்க்கையில் அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் இது எப்படி சாத்தியம்? நீர் என்றால் என்ன? வெறும் திரவம்தானே. இதில் என்ன மந்திரம் இருக்க முடியும்? இதற்கு பதில் அறிவியலின் ஆழ்ந்த மறைந்துள்ள ரகசியங்கள் ஆன்மீகத்தின் புனிதமான உண்மைகளிலும் உள்ளது. நீர் ஒரு சாதாரண பொருள் அல்ல. இது பூமியில் உயிர் தோன்றுவதற்கு முதல் காரணமாக உள்ளது. நமது உடலில் பெரும்பகுதி நீராகவே உள்ளது. ஆனால் நீரின் மிகப்பெரிய மந்திர ரகசியம் அதன் நினைவாற்றல் திறன். ஒரு புகழ்பெற்ற ஜப்பானிய ஆய்வாளர் நீரின் மூலக்கூறுகள் மனித எண்ணங்களையும் உணர்வுகளையும் உள்வாங்கி அதற்கேற்ப தனது அமைப்பை மாற்றிக்கொள்ளும் என்பதை உலகிற்கு வெளிப்படுத்தினார். அவர் நீருக்கு நேர்மறையான வார்த்தைகளை, இனிமையான இசையை அல்லது அன்பான உணர்வுகளை அனுப்பும்போது நீரின் படிகங்கள் அழகிய ஒழுங்கான மயக்கும் வடிவங்களை உருவாகுவதைக் கண்டார். ஆனால் எதிர்மறையான வார்த்தைகளை அனுப்பும்போது அந்த படிகங்கள் ஒழுங்கற்ற சிதைந்த வடிவங்களாக மாறின. இதன் அர்த்தம் என்ன? நீர் உங்கள் எண்ணங்களை, உணர்வுகளை உள்வாங்கி அவற்றை பிரதிபலிக்கிறது. இந்த அறிவியல் உண்மையை பயன்படுத்தி நாம் நமது ஆசைகளை நீரில் பதிய வைத்து பிரபஞ்சத்திற்கு அனுப்ப முடியும். உங்கள் எண்ணங்கள் நீரில் உயிர் பெறுகின்றன, பிரபஞ்சத்தில் பயணிக்கின்றன மற்றும் உங்கள் ஆசைகளை நிஜமாக்குகின்றன.
ஆன்மீகத்தில் நீர் ஓர் புனிதமான மந்திரப் பொருளாக கருதப்படுகிறது. பல பண்பாடுகளில் நீர் புனித நதிகளில், கோவில்களில், குளங்களில், ஆன்மீக சடங்குகளில் மையப்பங்கு வகிக்கிறது. நீர் பிரபஞ்சத்தின் ஆற்றலை உள்வாங்கி பரிமாற்றம் செய்யும் ஒரு மயக்கும் ஊடகமாக பார்க்கப்படுகிறது. நமது எண்ணங்கள், உணர்வுகள் ஆகியவற்றை ஆற்றலாகவே உள்ளன. இந்த ஆற்றலை நீர் மூலமாக பிரபஞ்சத்துக்கு அனுப்பும்போது பிரபஞ்சம் அதற்கு பதிலளிக்கிறது. இதுதான் வெளிப்படுத்தல் எனப்படும் முறையின் மந்திர அடிப்படை. இப்போது இந்த மயக்கும் முறையை பற்றி கற்றுக்கொள்வோம். தயாரா? சுத்தமான கண்ணாடி நீரை எடுங்கள். ஒரு மின்னும் கண்ணாடி குவளையில் தூய்மையான குடிநீரை நிரப்புங்கள். இந்த நீர் உங்கள் எண்ணங்களை உள்வாங்கி பிரபஞ்சத்திற்கு எடுத்துச் செல்லும் மந்திர ஊடகமாக இருக்கும். உங்கள் மனதை அமைதிப்படுத்தி ஒரு தியான நிலைக்கு செல்லுங்கள். உங்கள் ஆசை இலக்குகளை தெளிவாக மனதில் உருவாக்குங்கள். உதாரணமாக, நீங்கள் ஒரு சிறந்த வேலை வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் என்றால் அந்த வேலையில் நீங்கள் மகிழ்ச்சியாக உற்சாகமாக இருப்பதை கற்பனை செய்யுங்கள். நீருக்கு உங்கள் மந்திர எண்ணங்களை அனுப்புங்கள். குவளையை உங்கள் கைகளில் மென்மையாக பிடித்து உங்கள் ஆசை மனதில் தெளிவாக உருவாக்குங்கள். இப்போது அந்த ஆசை உணர்வுகளை நீருக்கு அனுப்புங்கள். நான் இந்த வேலையை பெறுவேன், நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று உங்கள் மனதில் உறுதியாக உணர்வோடு சொல்லுங்கள். இதை முழு நம்பிக்கையோடு செய்யுங்கள். உங்கள் எண்ணங்களை உள்வாங்கிய அந்த நீரை மெதுவாக நன்றியோடு உற்சாகத்தோடு அருந்துங்கள். இந்த நீர் உங்கள் உடலுக்குள் சென்று உங்கள் ஆசைகளை பிரபஞ்சத்திற்கு எடுத்துச் செல். இந்த செயல்முறையை முடித்த பிறகு உங்கள் ஆசையை பிரபஞ்சத்திற்கு முழு நம்பிக்கையோடு விட்டுவிடுங்கள். அதை பற்றி கவலைப்படாமல் உங்கள் இலக்குகள் நிச்சயம் நிறைவேறும் என்ற உற்சாகத்தோடு இருங்கள். நேர்மறையின் மந்திரம். உங்கள் ஆசைகளை நீருக்கு அனுப்பும்போது மகிழ்ச்சி, நன்றி, உற்சாகம் போன்ற நேர்மறையான உணர்வுகளை முழுமையாக உணருங்கள். இது உங்கள் ஆற்றலை பல மடங்கு அதிகரிக்கும். தொடர்ந்து மந்திரம் செய்யுங்கள். ஒரு முறை செய்து முடித்துவிட்டால் இதை உங்கள் அன்றாட மந்திர பழக்கமாக ஒவ்வொரு நாளும் உங்கள் இலக்குகளை நீருக்குள் அனுப்பி பிரபஞ்சத்துடன் இணையுங்கள். தூய்மையின் மந்திரம். எப்போதும் சுத்தமான தூய்மையான நீரை பயன்படுத்துங்கள். இது உங்கள் எண்ணங்களை தெளிவாக உள்வாங்கி பிரபஞ்சத்திற்குள் எடுத்துச் செல்லும். சில உண்மையான மந்திர கதைகளை பார்ப்போம். உலகெங்கிலும் பலர் இந்த நீர் முறையை பயன்படுத்தி தங்கள் வாழ்க்கையை மயக்கும் மாற்றங்களை அனுபவித்துள்ளனர். ஒருவர் தனது கனவு வேலையை பெறுவதற்காக இந்த முறையை முயற்சித்து சில வாரங்களில் அந்த வேலையை பெற்று மகிழ்ச்சியை திளைத்தார். மற்றொருவர் தனது உறவுகளில் மகிழ்ச்சியை மீட்டெடுக்க இந்த முறையை பயன்படுத்தி அற்புதமான முடிவுகளை அனுபவித்தார். இந்த முறை உங்கள் மனதின் ஆற்றலை நீரின் மந்திர ஆற்றலோடு இணைத்து பிரபஞ்சத்தின் அபரிதமான ஆற்றலுடன் இணைக்கிறது. இதுதான் இந்த முறையின் மயக்கும் மந்திர சக்தியாகும்.
இந்த முறையை ஏன் நம்ப வேண்டும்? நீர்முறை அறிவியலின் ஆழமான உண்மைகளையும் ஆன்மீகத்தின் புனிதமான ரகசியங்களையும் ஒருங்கிணைக்கிறது. அறிவியலின் நீரின் நினைவாற்றல் திறனை நாம் புரிந்து கொண்டோம். ஆனால் ஆன்மீகத்தில் நீரின் புனிதத்தன்மையை உணர்ந்தோம். இவை இரண்டும் இணைந்து உங்கள் ஆசைகளை வெளிப்படுத்த ஒரு மயக்கும் சக்தி வாய்ந்த கருவியை உருவாக்கின்றது. மேலும் இந்த முறை எளிமையானது, செலவே இல்லாதது மற்றும் எந்த பக்க விளைவுகளும் இல்லாது. எனவே இதை முயற்சி செய்ய எந்த தயக்கமும் தேவையில்லை. இந்த முறையை இப்போதே தொடங்கி உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை உருவாக்குங்கள். நமது Pira Insight சேனலில் இன்று நாம் ஒரு பயணத்தை மேற்கொண்டோம். நீர்முறை மூலம் உங்கள் ஆசைகளை, கனவுகளை, இலக்குகளை எப்படி பிரபஞ்சத்தின் முன் வெளிப்படுத்துவது என்பதை ஆழமாக உற்சாகமாக கற்றோம். இந்த முறையின் அறிவியல் மற்றும் ஆன்மீக ரகசியங்களை ஆராய்ந்து அதை எப்படி உங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்துவது என்பதை தெளிவாக புரிந்து கொண்டோம். இப்போது உங்களுக்கு ஒரு சவால். இன்று இரவு ஒரு கண்ணாடி நீரை எடுத்து இந்த முறையை பயிற்சி செய்யுங்கள். உங்கள் இலக்கை மனதில் உருவாக்கி நீருக்கு உங்கள் எண்ணங்களை அனுப்புங்கள் மற்றும் பிரபஞ்சத்தின் மீது முழு நம்பிக்கை வையுங்கள். உங்கள் அற்புதமான முடிவுகளை எங்களுடன் பகிர்ந்து இந்த முறை மூலம் உங்களுக்கு எப்படி மந்திரம் வேலை செய்கிறது என்பதை கருத்துக்கள் பகுதியில் எழுதுங்கள். மற்றும் Pira Insight சேனலில் இது போன்ற உயிரோட்டமான மாற்றத்தை ஏற்படுத்தும் மயக்கும் உள்ளடக்கங்களை தொடர்ந்து பெற இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். உங்கள் கருத்துக்களை தெரிவியுங்கள் மற்றும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் ஆதரவு இல்லாமல் இந்த பயணம் முழுமையடையாது. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். உங்கள் கனவுகளை வரைவோம், வெல்வோம், வெளிப்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.